Chennai Royapuram அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் இன்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி அரசு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை மேம்படுத்த ரூபாய் 256.50 கோடி திட்ட மதிப்பீட்டில் அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை மற்றும் அவசர பிரிவு கட்டிடம், செவிலியர்கள் பயிற்சி பள்ளி மாணவர்களுக்கான தங்கும் விடுதி கட்டடம், செவிலியர் பயிற்சி பள்ளி கட்டிடம், அரசு பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை கூடுதல் தளங்கள் கட்டடம் மற்றும் அரசு குழந்தைகள் நல மருத்துவமனையின் புதிய அடுக்குமாடி உயர்தர சிகிச்சை கட்டடம் ஆகியவைகளுக்கு இன்று சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அடிக்கல் நாட்டினார். இதைத் தொடர்ந்து வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி தொகுதி மேம்பாட்டு நிதி மற்றும் அவர்களின் தொடர்பு முயற்சியால் CSR சமூக பொறுப்பு நிதி ரூபாய் 5 கோடி மதிப்பில் ஸ்டான்லி மருத்துவமனைக்கு மருத்துவ உபகரணங்கள் மற்றும் RSRM மகப்பேறு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் ஆகியவைகளை 5 கோடி ரூபாய் மதிப்பில் கொடுக்கப்பட்டதை வழங்கினார். இதனை அடுத்து CSR வண்டு வழங்கிய கம்பெனிகளின் நிறுவனர்களுக்கு மருத்துவமனை டீன் பாலாஜி கேடயங்கள் சால்வை அறிவித்தார். இந்நிகழ்வில் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி, திமுக வடசென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளரும் MLAவும் சேகர், ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஜட்ரிம் மூர்த்தி, ஸ்டான்லி மருத்துவமனை முதல்வர் பாலாஜி, கண்காணிப்பாளர் RSRM மகப்பேறு மருத்துவமனையின் சூப்பர்டென்ட் சாந்தி இளங்கோ மற்றும் ராயபுரம் மேற்கு பகுதி செயலாளர் வா. சுரேஷ், ராயபுரம் கிழக்கு பகுதி செயலாளர் செந்தில்குமார், கீதா சுரேஷ், மாமன்ற உறுப்பினர் கீதா, ராயபுரம் வட்ட கழக செயலாளர் புகழேந்தி, மாவட்ட கழக நிர்வாகிகள், அனைத்து மாநில நிர்வாகிகள், திமுக மூத்த முன்னோடிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
ஸ்டூடெண்ட்ஸ் அசோசியேஷன் சொல்லி அவங்க ஒரு சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. நாங்க காஷ்மீரை சேர்ந்த 2 டசன் மாணவர்கள் வந்து தமிழ்நாடு கல்லூரியில படிக்கிறோம், இதை வந்து எங்களை திடீர்னு கல்லூரியோட முதல்வர் இந்த தாடியெல்லாம் வழிக்க சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. இந்த தகவல் தெரிஞ்ச உடனே சம்பந்தப்பட்ட இந்த கல்லூரி முதல்வருக்கு நாங்க தொடர்பு கொண்டு நானும் செயலாளரும் கேட்டோம். கேட்டதுல அவர் வந்து ஜென்ரலா வந்து தேர்வு நடக்க போகுது, தேர்வுக்கு முன்னாடி எல்லாரும் நீட்டா ஷேவ் பண்ணிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பொது தகவலை தான் சொன்னேன். குறிப்பா இது மாதிரி காஷ்மீர் மாணவர்கள் முடி வழிச்சிட்டு வரணும்னு சொல்லலை அப்படின்னாரு. ஆனாலும் அவங்களுக்கு நாங்க ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டோம், எந்த மாநிலத்தவர்களும் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவங்கவுங்களுக்கான இருக்கிற அந்த மத அடையாளங்களோ அந்த மாநில அடையாளங்களையோ நம்ம எதையும் வந்து இது பண்ணக்கூடாது. 36 மாநிலங்கள்ல இருந்தும் வருவாங்க. ஒரு 15% வந்து மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல கோட்டா சென்ட்ரல் கவர்மெண்ட் தராங்க. அப்ப எல்லா மாநிலங்கள்ல இருந்தும் கூட மருத்துவர்கள் நம்ம ஸ்டேட்டுக்கு வருவாங்க, படிக்க வருவாங்க. எனவே அவங்களுக்கான எந்த மத ரீதியான அடையாளமோ எது அவங்களோட அந்த உணர்வை வந்து புண்படுத்துற மாதிரி யாரும் செய்யக்கூடாதுன்னு அவரை கண்டிஷனா சொல்லிட்டோம். அவரும் இமிடியேட்டாவே அதை வந்து சர்க்குலரா சொல்லிட்டாரு. சொல்லிட்ட உடனே அதே ஜம்மு காஷ்மீர் மாணவர்கள் தமிழ்நாடு அரசுக்கு நன்றி தெரிவித்து நேற்றைக்கு தகவல் அனுப்பியிருக்கிறார்கள். அவங்க அந்த முடி வழிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத சொல்லியாச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வடசென்னையில இது வரைக்கும் எந்த எம்பியும் வாங்கி கொடுக்காத அளவுக்கு நம்ம எம்பி நிதி வாங்கி கொடுத்துருக்காரு. இப்ப போஸ்டர் பாத்தீங்கன்னா ஆங்காங்கே கண்டா வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அனைத்து